Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு நல்ல முறையில் பயனினை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கும்போது நாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நிறைய பேரினுடைய இந்த தாம்பத்தியம் சார்ந்த சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை ரொம்ப வெளிப்படையாகவும் நாகரீகமாகவும் சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய சேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஆண்களினுடைய அந்த ஆண்மை சக்தியை பன்மடங்கு அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இது பல பேருக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஒரு 30 நாளுக்குள்ளார ஒரு ஆணுக்கு உடல்ல இந்த ஆண்மை சக்தி குறைந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி பூஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின சில சில குறிப்புகளை நான் சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. பல பேருக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். முதல்ல ஒரு ஆண் அப்படிங்கிறவன் நல்ல பலத்தோடு இருக்க வேண்டும் என்றால் முதல்ல அவன் அவனுடைய உணவு பழக்கத்தில் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் இல்லாத போது கண்டிப்பாலும் நாட்கள் ஆக ஆக சில நோய்கள் ஏற்பட்டு அதன் மூலமா உங்களுடைய பலமும் வீரியமும் குறையும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு 40 வயசுக்கு மேலே ஆண்களோட இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். உறவு கொள்வதில் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, main reason first sugar complaint. சர்க்கரை நோய் வந்து ஒரு ஆணுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுறதே இந்த இன்ட்ரெஸ்ட் தான். இந்த தாம்பத்திய இன்ட்ரெஸ்ட்டை தான் அது கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுது. அதிகப்படியான சுகர் பிரச்சனை இருக்கிறவங்களால திருப்திகரமான தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியல. அவங்க வந்து முறையாக மருத்துவரை அணுகணும், சில டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணணும், சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் இயல்பான முறையில் இருக்கலாம். இந்த சுகர் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற விஷயம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து ஜெனட்டிக். உங்கள் அப்பாவுக்கு இருக்குது, தாத்தாவுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் வர வாய்ப்பு இருக்குது.
பட் இந்த சுகர் அப்படிங்கிறது நோய் அல்ல, அது ஒரு குறைபாடு. அதை நாம் சமநிலையில் வச்சுக்கலாம். உங்கள் தாத்தாவுக்கு இருக்கு, அப்பாவுக்கு இருக்குன்னா கூட அந்த சுகர் உங்களுக்கு வந்து ஹை ஆகாமல் சமநிலையில் வச்சுக்கலாம். அந்த சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு தான் உணவு பழக்க வழக்கத்தில் நாம் கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி இந்த பிளட் ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய இந்த உயர் ரத்த அழுத்தம், கண்டிப்பாலும் பிபி இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த தாம்பத்திய இன்ட்ரெஸ்ட் குறையும். நிறைய பேரால் பிபி இருக்க பேஷண்ட், ஹை பிபி இருக்கிற பேஷண்ட் வந்து முறையான தாம்பத்தியத்தில், திருப்திகரமான தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியறதில்லை. ஸோ மொத எதிரி அப்படின்னா இந்த சுகரும் பிபியும் தான். இதை ஒரு 30 நாளுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா இம்பாசிபிள்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஆனாலும் ஓரளவுக்கு நம்மளால் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். ரெகுலராக பண்ணுற பட்சத்தில் உங்களால் நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். மொத்த விஷயம், ஹை பிபி ஹை சுகர் இருந்தால் உடனே மருத்துவர் அணுகி டேப்லெட் வாங்கி சாப்பிடுங்க. என்னங்க நீங்கள் பொசுகுன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க, ஏதாவது சித்த குறிப்புகள் கொடுப்பீங்க, அதை கொடுப்பீங்க இதை கொடுப்பீங்கன்னு பார்த்தா என்னங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் எதை யூஸ் பண்ணணுங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியம். என்னதான் சித்த மருத்துவம், அதே மாதிரி பழங்கால மருத்துவங்கள், கை மருத்துவங்கள் பயன் தந்தாலும் கூட இன்ஸ்டன்ட் ரிலீஃப் உங்களுக்கு வேணும். சுகரே வரக்கூடாதுன்னா நீங்கள் சித்த வைத்தியங்கள், கை மருந்துகளை நோக்கி போகலாம். பட் சுகர் வந்துடுச்சு, அது ஹை லெவலில் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்து டேப்லெட் போட்டுக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். சுகர் இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதுக்கான டேப்லெட் சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சப்பாத்தி தான் சாப்பிட்ணுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்பாத்திக்கும் அரிசிக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. இதில் கொஞ்சம் கார்போஹைட்ரேட் அதிகம், அதில் கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கொஞ்சம் கம்மியே தவிர பெரிய டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் இல்லை. சுகர் இருக்கிறவங்க தினம் ஒரு கீரை எடுத்துக்கோங்க. தினம் ஒரு கீரை, முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரைன்னு ஏதோ ஒன்று டெய்லி ஒரு கீரை உணவில் பொரியலாவோ குழம்பாவோ அவியலாவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம், தினம் ஒரு கீரை சாப்பிட்டால் சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். ரெண்டாவது, ஸ்வீட்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இனிப்புகள் சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் இனிப்பு சாப்பிட்டா சுகர் வருமானு கேட்கக்கூடாது. இனிப்பு சாப்பிட்டா சுகர் வராது, அது உண்மைதான். பட் சுகர் வந்த வேட்டி இனிப்பை சாப்பிட்டுட்டிங்கன்னா குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிடும். அதனால் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் மனிதனுடைய எதிரி ரெண்டே ரெண்டு, ஒன்று சர்க்கரை, இன்னொன்று எண்ணெய். இந்த ரெண்டு தான் மனுஷனுக்கு எதிரி. இந்த ரெண்டையும் எந்த அளவுக்கு உங்களால் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க வெல்லம் சாப்பிட்லாம் பாமாங்க. ஆக்சுவலாக வெல்லத்துக்கும் சர்க்கரைக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. எப்படி நான் இந்த சப்பாத்திக்கும் ரைஸுக்கும் சொன்னேன், சப்பாத்தி ரைஸ் ரெண்டுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டும் பெருசாக இல்லை. கார்போஹைட்ரேட் சப்பாத்தியில் கொஞ்சம் கம்மி, இதில் கொஞ்சம் அதிகம் அரிசியில், அவ்வளவுதான். அதே மாதிரி தான் இதுவும் சர்க்கரைக்கும் வெல்லத்துக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. சர்க்கரையை பாலிஷ் பண்ணி வருது, அதனால் கொஞ்சம் கெமிக்கலைஸ்டாக இருக்கும் கொஞ்சம். இப்போ வெல்லத்தையே பாலிஷ் பண்ணி தானே கொடுக்குறாங்க. அதனால் வெல்லம் சர்க்கரை எல்லாம் ஒரு கேட்டகரி தான், பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. அதனால் இனிப்பையும் எண்ணெயையும் குறைத்து கொள்ளுங்க. முழுவதும் அவாய்ட் பண்ண முடியாது. ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஒரு ஜிலேபி சாப்பிட்றோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், கொஞ்சமாக டீ குடிக்கிறோம், ஒரு விசேஷ வீட்டுக்கு போகிறோம், பலகாரம் வைக்கிறாங்க, சாப்பிட்றோம், இது பிரச்சனை இல்லை. பட் சில பேர் ரெகுலராக இதே வேலையாக இருப்பாங்க. மதியானம் கண்டா ஒரு 5 பஜ்ஜி உள்ளே போகும், டெய்லி 10 காஃபி குடிப்பாங்க, ஸ்வீட்ஸ் டெய்லி 4-5 சாப்பிடுவாங்க. இதுதான் டேஞ்சர். இதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னாவே ஒரு 30 டேஸ் இதை ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணி பாருங்க. ப்ளஸ் இதோட சேர்த்து தினம் 45 நிமிட நடைபயிற்சி ஆண்களுக்கு. ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரான் அளவு, அதுதான் ஆண்மையை கொடுக்குற ஒரு ஹார்மோன். இது இயற்கையாக இன்க்ரீஸ் ஆகணும். எந்த நான் உணவு பழக்க வழக்கமும் கடைபிடிக்க மாட்டேன், அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், சாரி எக்ஸசைஸ்னால் அந்த ஹார்டான எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிக்க ஒரே ஒரு வழி, எளிமையான வழி என்னன்னா தினமும் 45 நிமிட நடைப்பயிற்சி. இது ஒரு கோர்ஸ் மாதிரியே பண்ணுங்க. 30 நாள் தினமும் 45 நிமிஷம் காலையில் எழுந்திரிச்ச உடனே முகத்தை கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அழகாக போங்க. ஓடணுமா, ஜாகிங் மாதிரி ஓடணுமா, வளைஞ்சு வளைஞ்சு ஓடணுமா, அதெல்லாம் தேவையில்லை. மைல்டாக நடந்து போங்க, மெதுவாக நடந்து போங்க. பொறுமையாக மெதுவாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு அப்படியே மெதுவாக நடந்து போங்க. தினம் 45 நிமிட நடைப்பயிற்சி. இது பல பேருக்கு தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னால் தாம்பத்தியத்தில் வீரியத்தோடு செயல்பட முடியல, பலத்தோடு ஈடுபட முடியல, மனைவியிடம் சேர்ந்த உடனே ஒரு 10 நிமிஷத்தில் டயர்ட் ஆகிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? உங்களுக்கு பலம் இல்லை, உங்களோட டெஸ்டோஸ்டரான் கவுண்டிங் கொஞ்சம் குறையுது. இதுக்கான அறிகுறி. குறையிறத மறுபடியும் புதுப்பிக்கணும், மறுபடியும் பூஸ்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? என்னங்க பண்ணணும்? நடக்கணும். ஆண்கள் தினமும் 45 நிமிடம் நடக்க வேண்டும். இன்னைக்கு யாருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸசைஸுங்கிறதுக்குள்ளேயே போகிறதில்ல, உடற்பயிற்சிங்கிறதுக்குள்ளேயே போகிறதில்ல. உடற்பயிற்சின்னு ஒன்றே ஜிம்முங்கிறாங்க, அங்கே போயிட்டு பெரிய பெரிய வெயிட்டுகள்லாம் தூக்குறாங்க. அது தப்பாக சரியாக நம்ம அங்கே பேச விரும்பலை. பட் என்ன கேட்டால் எப்பயுமே உடல் வந்து அசௌகரியமாக ஃபீல் பண்ணக்கூடாது.
அதிகப்படியான ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, மைல்டாக இருக்கணும். அதுதான் வந்து எப்பயுமே எல்லாத்துக்குமே நல்லது. ஒரு ரிலாக்ஸாக ஒரு 45 மினிட்ஸ் நடந்துட்டு வந்தீங்கன்னா டெஸ்டோஸ்டரான் அளவும் அதிகரிக்கும், உடலுடைய தசைகளும் நல்லா புடிமானமாகும். இதனால் நல்லா தூக்கம் வரும். தூக்கம் கெட்டாலும் தாம்பத்தியத்தில் உங்களால் நல்லா ஈடுபட முடியாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். தூக்கம் கெட்டா தாம்பத்தியம் கெட்டுரும். தூக்கம் கெட்டா உங்களுக்கு டெஸ்டோஸ்டரான் அளவும் குறையும். அதனால் உடலுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி இருக்கிற ஃபீல்டு ஒர்க் வந்து உக்காந்துக்கிட்டு செய்கிறோம், இல்லை ரொம்ப சௌகரியமான வேலைகள் தான் செய்கிறோம். அந்த காலம் மாதிரிலாம் ஓடி ஆடி வேலை செய்கிறது ரொம்ப சௌகரியமான வேலைகளை தான் சூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது டெய்லி 45 மினிட்ஸ் நடைப்பயிற்சி அவசியம் செய்யுங்க. ஒரு 30 நாள் செஞ்சு பாருங்கள், அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்கள். சுகர் இருக்கிறவங்க நடந்தாலே போதும், சுகர் அழகாக கண்ட்ரோலுக்கு வந்துடும். நல்ல முறையில் சிம்பிளான விஷயத்தை ட்ரை பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு சொல்லுவாங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, இங்கே வாங்க 50,000 1 லட்சம். தினம் ஒரு 40 நிமிஷம் நடங்கய்யா, அதுவே போதும். டெய்லி ஏதாவது ஒரு கீரையை சேர்த்துக்கோங்கய்யா, அதுவே போதும். டெய்லி அந்த எண்ணெய் பண்ணங்கள் சுகரை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கப்பா, அதுவே போதும். இதை சொன்னால் யாரும் கேட்க மாட்டோம். காசு செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சொல்கிறவங்க தான் கேட்குறாங்க. இது சிம்பிளானது. இதுவும் இல்லறத்தை அஃபெக்ட் பண்ணும். தூக்கம் கெட்டாலும் அந்த சுகர், பிபி இதெல்லாம் வந்து இல்லறத்தை அஃபெக்ட் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அற்புதமான ஒரு பொருளை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பொருள் பேர் என்னென்னா சக்கரவள்ளி கிழங்கு, sweet potato அப்படின்னு இதுக்கு பேர். அற்புதமான பொருள். ஆண்களினுடைய வரப்பிரசாதம்னு அதை நான் சொல்லுவேன். இந்த sweet potato ஆண்களினுடைய வரப்பிரசாதம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியே இன்னொரு ஒரு கிழங்கு இருக்குது, என்னென்னா கேரட். இந்த கேரட்டும் சக்கரவள்ளி கிழங்கும் ஆண்களுக்கு இளமையை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. ஆனால் அறிவியல் ரீதியாக அது ஸ்ட்ரெயிட்டாக டெஸ்டோஸ்டரானை இன்க்ரீஸ் பண்ணுன்னு எந்த ஆய்வுகளும் சொல்லலை. பட் இதில் இருக்க பல சத்துக்கள் அந்த ஆண்மை பலத்தை நல்லா அதிகரிக்க உதவி செய்யுது. நிறைய பாருங்க, ஜிம் போகிறவங்க ஸ்வீட் பொட்டேட்டோங்கிற சக்கரவள்ளி கிழங்கை எடுத்துக்கிறாங்க. ஆக்ட்ரஸ் நிறைய பேர் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஆண்மைங்கிறது தாம்பத்தியம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, உடல் பலமும் அதில் வரும், உறுதி, உடல் உறுதி வரும், எலும்பு பலம், இது எல்லாமே ஆண்மை தான். உறுப்பினுடைய எழுச்சி, இது எல்லாமே ஆண்மை சார்ந்த விஷயம்தான். அதனால் sweet potato என்று சொல்லக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. வீக்லி ஒரு 3 டைம் எடுத்துக்கோங்க. அவிச்சு சாப்பிட்லாம், தண்ணியில் வேக வச்சு சாப்பிட்லாம், எப்படினாலும் சாப்பிடலாம். ருசியாகவும் இருக்கும், உடலுக்கும் ரொம்ப நல்லது, கலோரி ரொம்ப கம்மி. வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் எடுத்துக்கிறவங்களா இருக்க பட்சத்தில் சில பேருக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, சில பேருக்கு ஒவ்வாமை ஏற்படும், வாயு பிடிப்பு ஏற்படலாம்.
சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படி இருக்கிறவங்க மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இந்த கிழங்கை எடுத்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டீங்கன்னாவே பல பிரச்சனைகள் இது சால்வ் பண்ணுது. உச்சி முதல் பாதம் வரை பல பிரச்சனை சால்வ் பண்ணுது. இன்ஸ்டன்டான எனர்ஜி கொடுக்குது, ஒரு பூஸ்ட் கொடுக்குது. இளைஞர்கள் இந்த சக்கரவள்ளி கிழங்கு, ஜிம் போகிறவங்க, உடற்பயிற்சி செய்கிறவங்களாம் பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்குவாங்க. இது ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்குது, தாம்பத்தியத்தில் வேகம் கொடுக்குது, நல்ல நரம்புகளுக்கு உற்சாகத்தை கொடுக்குது. இந்த மாதிரியான நன்மைகள்லாம் அந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்குது. அதுமாதிரி கேரட்டும் சலிச்சதில்லை. தினம் ஒரு கேரட், சும்மா ஒவ்வொரு கேரட் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு வயசே ஆகாது. இந்த வயோதிகத்தை தடுக்கணும் அப்படின்னுட்டு பல பேர் பல விஷயங்களை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு பியூட்டிங்கிறது பெரிய பிஸ்னஸ் மார்க்கெட்டாக மாறிடுச்சு. அழகாக்கணும் அப்படின்னா சொத்தையே எழுதி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எப்படியாவது என்னை அழகு பண்ணிடுங்க, எப்படியாவது என்னை வெள்ளையாக்கிடுங்க, எப்படியாவது எனக்கு முடிய வர வச்சிருங்க, எப்படியாவது எனக்கு தாடி வர வச்சிருங்க, எனக்கு உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணாலும் கொடுக்குறேங்கிற ஆட்கள் தான் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அழகுங்கிறது ஒரு பெரிய பிஸ்னஸாக மாறிடுச்சு. நீங்கள் எப்பயுமே இளமையாக இருக்கணும். ஆண்கள் வந்து எப்பயுமே இளமையாகவும் ஆண்மை பலத்தோடும் யங்காவும். சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயசு இருக்கும், 40 வயசு 35 வயசு ஆள் மாதிரி இருப்பாங்க. வயசு கேட்டால் 50 55 சொல்லுவாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வயசு குறைச்சி தான் அவங்க தோற்றமே இருக்கும். வயசாகிறத தடுக்க முடியாது. பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா 50 வயசுல 20 வயசு ஆள் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்க முடியாது. பட் 50 வயசுல 40 45 வயசு மாதிரி இருக்காது. சாரி, ஒரு 40 வயசு ஆள் மாதிரி இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வயசை கொஞ்சம் குறைக்கலாம், தாராளமாக குறைக்கலாம். அதுக்கு தினம் ஒரு கேரட் அல்லது தினம் ஒரு மலை நெல்லிக்காய். இது பல பேருக்கு தெரியாது. இந்த மலை நெல்லிக்காவில் இருக்கிற விசேஷ குணம் பல பேருக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா சீப்பாக கிடைக்குது. நம்ம மக்களுக்கு என்ன ஒரு மைண்ட் செட்டுனா, காஸ்ட்லியாக கிடைக்கிற பொருளுக்கெல்லாம் சத்து இருக்கு, சீப்பாக கிடைக்கிற பொருள் வந்து ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். உங்ககிட்ட வந்து முருங்கைக்கீரை சாப்பிட்றது நல்லதா பேரிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லதான்னு கேட்டோம்னு வைங்க, என்ன சொல்லுவீங்க? 90% பேர் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது தான் நல்லதுன்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலாக 10 கப்பு பேரிச்சம்பழம் சாப்பிட்றதும் ஒன்று தான், ஒரு கை முருங்கைக்கீரை சாப்பிட்றதும் ஒன்று தான். உங்களுக்கு தெரியும், பேரிச்சையிலையும் இரும்பு சத்து இருக்குது, முருங்கையிலையும் இரும்பு சத்து இருக்குது. ஆனால் அளவுகள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 பவுல் பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுக்கு சமம் ஒரு கைப்படி முருங்கைக்கீரையை சாப்பிட்றது. அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ், ஒரு வீட்டிற்கு ஒரு முருங்கை மரம் இருந்தே ஆக வேண்டும். குறிப்பாக ஒரு ஆண் பிள்ளை வீட்டில் இருந்தால் முருங்கை மரம் இருந்தே ஆகணும்.
உயிரணுக்கள் உற்பத்தியிலையும் ஆண் மலடு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் உறுப்புகளின் எழுச்சிக்கும் அதே மாதிரி எலும்புகளின் உறுதித்தன்மைக்கும் இது எல்லாத்துக்குமே முருங்கை மரம், அதுலேருந்து கிடைக்கிற இலை, பூ, காய் எல்லாமே பலனினை கொடுக்கக்கூடியது. அதனால் ஒரு கப், அதாவது 10 கப் பேரிச்ச ஒரு கப்பு முருங்கைக்கீரையில் சத்துக்கள் உண்டு. ரைட்டுங்களா? அதே நேரத்தில் இந்த மலை நெல்லிக்காய் சொன்னோம் இல்லையா, 10 ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற சக்தி ஒரு மலை நெல்லிக்காவில் இருக்கு. இந்த ஆரஞ்சு பழம் டெய்லி ஒன்று சாப்பிட்டா இளமையாக இருக்கலாம்பாங்க. ஏன்னா அதில் விட்டமின் சி இருக்குது. இந்த விட்டமின் சி என்ன பண்ணுன்னா ஸ்கின்னை பொலிவாக வச்சுக்கும். விட்டமின் சி ரொம்ப நல்ல. நீங்கள் பாருங்கள், நீங்கள் யூஸ் பண்ணுற லோஷன்ஸ், மாய்ஸ்சர்ஸ், சீரம்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன், இதெல்லாம் பாருங்கள், விட்டமின் சிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கும். அந்த விட்டமின் சி அப்படிங்கிறது எதுக்காகனா ஸ்கின்னை வந்து பளபள பளன்னு ஆக்கிறதுக்கு. நீங்கள் இதை மேலே பூசுறதுல 30% தான் எஃபெக்ட் கிடைக்கும், உள்ளுக்கு எடுத்துக்கணும். விட்டமின் சி அதில் இங்கே இருக்குது? விட்டமின் சி ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. இன்றைக்கி ஆரஞ்சு, அதுமாதிரி சாத்துக்குடி இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆப்பிளில் இருக்குது, திராட்சையில் இருக்குது, அதே மாதிரி கேரட்டில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், காஸ்ட்லியான பொருள். இது எல்லாமே காஸ்ட்லியான பொருள். உடனே நம்பாளுங்க சொல்லுவாங்க, என்ன திரும்ப சொல்லுவாங்க, இதெல்லாம் பணக்காரங்க ட்ரை பண்ணுறதுங்க, ஏழைகள் எங்கெங்க இதெல்லாம் போய் சாப்பிட்றது அப்படிம்பாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு நம்ம ஊர் மலை நெல்லிக்காய் கண்ணுக்கு தெரியாது. நம்ம ஊர் மலை நெல்லிக்காவும் முருங்கைக்கீரையும் வேர்க்கடலையும் பாதாம், பிஸ்தா, முந்திரி, இதுதான் நம்ம ஆளுகளுக்கு கண்ணுக்கு தெரியும். ஏதோ ஒரு ஓரமாக நம்ம ஊர் பாட்டி வித்துட்டு இருக்கிற வேர்க்கடலை யார் கண்ணுக்குமே தெரியாது. வேர்க்கடலைக்கு மீறின, அதாவது வேர்க்கடலையோட சத்து நீங்கள் 100 பாதாம், 100 முந்திரி, 100 பிஸ்தா, அந்த சத்து ஒரு கை வேர்க்கடலையில் இருக்கு. யாருக்குங்க தெரியுது இது? நம்ம காஸ்ட்லி. நான் கேட்டால் பாதாம் பருப்பு சாப்பிட்றேன், பிஸ்தா பருப்பு சாப்பிட்றேன், வேர்க்கடலை சாப்பிட்றியா? ஐயையோ, அந்த மைண்ட் செட்டில் தானே நம்ம. அந்த மைண்ட் செட் இருக்கிற வரைக்கும் நம்மள ஒன்றும் பண்ண முடியாது. நாம் அதே மாதிரி கீழேயே தான் இருக்கணும். அதனால் தயவு செஞ்சு நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, தினம் ஒரு மலை நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காயும் தினம் ஒரு கேரட், நல்ல ஒரு உடல் பலத்தை கொடுக்கும். நான் சொல்கிறது எல்லாமே தாம்பத்தியம் ஆண்மை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லாமல் எப்போதும் இளமையாக இருக்கிறது. ஆண்மைங்கிறது வெறும் தாம்பத்தியம் சார்ந்தது மட்டும் இல்லை, இளமையாக இருக்கிறது, எங்கா இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது, பலத்தோடு இருக்கிறது. ப்ளஸ் இது பெண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். பெண்கள் தினம் ஒரு மலை நெல்லிக்காயும் கேரட் சாப்பிட்டுட்டு வர பட்சத்தில் ரத்தம் பியூரிஃபை ஆகிறதும், அவங்களுக்கு இந்த ஹீமோக்ளோபின் கவுண்ட்டு கொஞ்சம் ஒரு ஏஜுக்கு மேலே குறையும். அது ஒரு இயற்கையாகவே குறையும். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, என்னுடைய ஒர்க்கு, அதாவது இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயத்தில் ஆண்கள் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. குடும்ப விஷயத்தை வந்து அவங்க தலையில் போட்டுக்குவாங்க. பட் அதை வந்து அது பெருசாக அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதில்ல. பட் ஆனால் நான் எல்லாருக்கும் சொல்லலை, சில ஆண்களுக்கு பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகுது ப்ரெஷர். பட் இருந்தாலும் எல்லா பெண்களுக்கும் 90% பெண்கள் வந்து இந்த ப்ரெஷர், டென்ஷன் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே சிக்கிக்குவாங்க. ஒரு 35 வயசுக்கு மேலே அவங்க அதில் லாக் ஆகிடுவாங்க. அதுலேருந்து ரிலீஃப் ஆகணும்னா சில விஷயங்களை உள்ளுக்கு எடுத்துக்கணும். ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் கவுண்ட் கம்மியாகும் போது அவங்களுக்கு அந்த மாதவிடாய் பிரச்சனை வருது இல்லையா, அதெல்லாம் ரத்த அளவுலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜுக்கு மேலே குறையும். இதெல்லாம் மறுபடியும் பியூரிஃபை பண்ணணும்னா இந்த மாதிரி தினம் ஒரு மலை நெல்லிக்காய், கேரட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். முருங்கைக்கீரை பெண்கள் கட்டாயம் எடுத்துக்கணும். ஆண்களுக்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், பெண்கள் கட்டாயம் எடுத்துக்கணும். தினம் எடுத்துக்கலாமான்னா எந்த கீரையுமே டெய்லி ரெகுலராக எடுத்துக்கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு நீங்கள் தண்டுக்கீரை சாப்பிடுங்க, சிறுக்கீரை சாப்பிடுங்க. இல்லைங்க முருங்கைக்கீரையை தாங்க நான் சாப்பிடுவேன்னா ஒன் டே விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்க. இது வந்து பெண்களுக்கு ஏற்படுற மலடையும் நீக்கும். இந்த முருங்கைக்கீரைக்கு பேர் பிரம்ம விருட்சம்னு இதுக்கு பேருங்க. இந்த குழந்தை பிறத்தில் இருக்கிற பிரச்சனைகள் யாருக்கு இருந்தாலும், ஆணுக்கு இருந்தாலும் பெண்ணுக்கு இருந்தாலும் அதை அழகாக க்யூர் பண்ணுறதுல இது வந்து நல்ல முறையில் பயனை கொடுக்கும். இதை பாருங்கள், அவ்வளோதான். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் ஆண்களுக்கு என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் உண்டு. ஒரு 30 நாள் தினம் ஒரு மலை நெல்லிக்காய், தினம் ஒரு கேரட், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முருங்கைக்கீரை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு சின்ன பீஸ் சக்கரவள்ளி கிழங்கு, டெய்லி ஒரு 45 நிமிடங்கள் நடைபயிற்சி. சுகர் அவாய்ட் பண்ணிவிடு, அவாய்ட் பண்ணணும்னு சொல்ல மாட்டேன், குறைச்சிக்கோங்க. ஆயிலை நல்லாவே குறைச்சிக்கோங்க. இது ஒரு 30 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்களுக்கு ஆண்மை பலம் எந்த அளவுக்கு அதிகமாகுதுங்கிறத நீங்கள் அனுபவ ரீதியிலேயே உணர்ந்து அதன் பிறகு நம்மக்கிட்ட சொல்லுவீங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.